ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு பாபா கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ஷீரடி சாய்பாபாவை பார்க்கறதுக்கு வாங்க போகலாம். நம்ம ரூம்லேருந்து வெளியில் வந்து ரைட் எடுத்ததுமே பாபா கோயில் தான். ரூம்லேருந்து வந்து ரைட் எடுத்ததுமே அதான் பாபா கோயில். அதான் பாபா கோவில், ஷீரடி சாய்பாபா கோவில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபா கோயில் வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஷீரடி சாய்பாபா கோயில் வந்துட்டோம். இங்கேருந்து அப்படியே கேட்டு பாபா. இது பார்த்தீங்கன்னா உள்ளே நம்ம பாபா வந்து அப்படியே லைவாக இங்கே டிவியில் காட்டுவாங்க. நம்ம மொத்தம் 7-8 கேட் இருக்குது. நம்ம வந்து ஏழாம் கேட், நம்ம 7ஆம் நம்பர் கேட்டில் போவோம். போன வாட்டி வரும்போது மஞ்சள் கலர் சால் போட்டிருந்தாங்க பாபாவுக்கு. இப்போ ராமர் கலரில் இருக்கார். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபா கோயில் வந்துட்டோம். ஷீரடியில் சாய்பாபா கோயில் வந்துட்டோம். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வருஷத்துலேயே மார்ச் மாதம் வந்தோம், இப்போ மே மாதமும் வந்திருக்கோம். லவ் you love you Ammu. வாங்க உள்ளே போகலாம். என்ன ஒன்று, உள்ளே ஃபோன்லாம் எடுத்துகிட்டு போக முடியாது. ஃபோன்லாம் பிடுங்கி வச்சுருவாங்க. ஃபோன் அலௌடு இல்லை, வீடியோவும் எடுக்க முடியாது. பாபா இப்போ காட்டினோம் பார்த்தீங்களா, அந்த அலங்காரத்தில் தான் இருக்கார். வாங்க சாமியை பார்த்துட்டு
பாபாவோட ஆசீர்வாதம் கிடைக்கும்.
எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
உள்ள வந்து லைவாக போயிட்டுருக்கு பாபாவோட இது பூஜை லைவாக போயிட்டுருக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவோட தரிசனம் அருமையாக கிடச்சிது. ஃபோன் உள்ள அலோடு இல்லை. இப்போ தான் அவரை பார்த்துட்டு வந்தோம். நல்ல ஒரு அருமையான தரிசனம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான் கோயில்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓகே
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதான் பாபா கோயில், ஷீரடி சாய்பாபா கோவில். கோவில் எதிர்க்க வெளியே வந்தோன்னா பாபா பாருங்க எவ்வளோ அழகா தண்ணி ஊற்றிட்டே இருக்காரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாபா கோயில் எதிர்க்கே பாபா இருக்கார். பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ஆசீர்வாதம் பண்ணுறாரு எங்களை. Love you Baba.
Om Sairam.
Om Sairam.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக பாபா கோயில் எதிர்க்கே அழகா பார்த்தீங்கன்னா சத்தி வந்து அவங்க அம்மாவை எடுக்கிறாரு. என் மனைவி அம்மா, என் பையன். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா பாபா நல்லபடியாக சீரடி சாய்பாபா தரிசனம் பெற்றுட்டு அன்னதானம் சாப்பிட போயிட்டுருக்கோம். அவரோட அன்னதானம் வந்து இங்கேருந்து ஒரு 500 மீட்டருக்குள்ள இருக்குது. வாங்க போய் சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
அதுக்கு முன்னாடி நிறைய கடைகள்லாம் இருக்குது பாபா கோயில் எதிர்க்கே. அதெல்லாம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா பாபா கோவில். I love Shirdi. ஏன்னா இங்கெல்லாம் வந்து கிளாஸில் இருக்கிற ஜிகர் தந்தா டூட் மசாலா பால் விளையாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஷிரடி சாய்பாபா கோவில். அன்னதானம் சாப்பிட்றதுக்கு இன்னொரு 500 மீட்டர் போனோம். சரி, அதுக்குள்ளே பசிக்குது சொன்னாங்க. சரி, அன்னதானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி வடைப்பாவ் வந்து ஃபேமஸ்ஸு, வடைப்பாவ் சாப்பிட்றாங்க.
இந்த மாதிரி பொடி வச்சுதான் நல்லா இருக்கும்.
வடைப்பாவ் ரெடியாக
மசாலா பொடி,
மசாலா வடைப்பாவ். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, வடைப்பாவ் ஃபேமஸ், வடைப்பாவ் ஃபேமஸ். வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா
இங்க பாருங்க, என் பையன் பச்சை மிளகாய் எப்படி சாப்பிட்றான்.
காரமே இல்லை.
ரெடி ஆகிட்டு இருக்கு, சூடாக ரெடி பண்ணி தராராம். பாவு பஜ்ஜி போட்டார் ரெடியா. எப்படி இருக்குப்பா பாவு பஜ்ஜி? வடைப்பாவ் வடைப்பாவ் வடைப்பாவ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வடைப்பாவ் சாப்பிட்லாம். அப்புறம் அந்த நல்ல பாவு பஜ்ஜி சாப்பிட்டோம். சரியான காரம், காரம் வந்து நல்லா இருந்துச்சு. வடைப்பாவ் என்ன நான் என்ன சொன்ன பாவு பஜ்ஜி.
வடைப்பாவ் பச்சை மிளகாலாம் கொடுப்பாங்க. சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு. நாங்கள் வடைப்பாவு சாப்பிட்டு அன்னதானம் சாப்பிட போயிட்டுருக்கோம். இங்கேருந்து நம்ம பாபா சீரடி பாபா கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் இல்லை, 500 மீட்டர். பார்த்தீங்கன்னா சட்டெல்லாம் விற்கிறாங்க.
एक पीस लिया तो एक पीस फ्री।
சட்டெல்லாம் ஆனால் நல்லா இருக்குல்ல. 100 ரூபாவா? நல்லா இருக்குது, மெட்டீரியல்லாம் நல்லா இருக்குது.
एक पीस 200 रुपया।
இதுவும் நல்லா இருக்கு.
एक लिया तो एक फ्री। ओके ना जी?
சாப்பிட போகலான்னு போனோம். அதுக்கு முன்னாடி பார்த்தோம், சட்டெல்லாம் நல்லா இருந்தது. நம்ம சென்னையில் விற்பாங்க பிளாட்ஃபார்மில், அதோட இது நல்லா இருக்குது மெட்டீரியல். நான் இது எடுத்திருக்கேன், பரத் இது எடுத்திருக்கான். பக்கத்தில் வந்து டாப்லாம் விற்கிறாங்க. ஆனால் எல்லாம் மெட்டீரியல்லாம் சூப்பராக இருக்குது. நம்ம சென்னையில் வந்து போட்டு விற்பாங்க, கலர் போவோம், கொஞ்சம் மட்டமாக இருக்கும் இந்த மெட்டீரியல். ஆனால் இது வந்து நல்லா திக்னஸாக நல்லா இருக்குது, குவாலிட்டியாக இருக்குது. சட்டெல்லாம் எடுத்தோம், 100 ரூபா ஒரு 5 சட்டை எடுத்தோம். போன வாட்டி வரும்போது இது ஆவரா பிரிட்ஜின்னு காட்டினேன். எல்லோரும் கேட்டாங்க கமெண்டில், என்ன அங்கே போனீங்களா? இல்லை, இது பார்த்தீங்கன்னா நம்ம சீரடி சாய்பாபா கோயிலாண்டே இருக்கும் ஆவரா பிரிட்ஜ். ஃப்ரெண்ட்ஸ், இதை போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் பிரசாதம் சாப்பிட்ற இடம். இன்னும் போனோம், நடந்து போயிட்டுருக்கோம். பாபா கோயிலேருந்து ஒரு 500 மீட்டர் கொஞ்சம் தூரம் நடக்கணும். ஆனால் பெருசாக கட்டியிருப்பாங்க. இதோ பக்கத்தில் வந்துட்டோம், அன்னதானம் மண்டபம். இதோ வந்துட்டோம். இங்கே தான் ஸ்ரீ சாய் பிரசாதாலயம். பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க இங்கே தான் எப்பயுமே. அன்னதானம் காலை, மதியம், இரவு 3 வேளையும் அன்னதானம் போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா இங்கே மண்டபத்துலேயும் பாபா அங்கே லைவாக போயிட்டுருக்கு சீரடி சாய்பாபா. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. போன வாட்டி ரொம்ப நேரம் நின்றுருந்தோம். இந்த வாட்டி மணி 5:30. இங்கே பாருங்க, லைவாக பாபா லைவ் எல்லா இடத்துலையும். பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்றத பாபாவை பார்த்துட்டு வந்ததுமே அந்த இடத்துலேயே கூப்பன் தருவாங்க. இது எத்தனை வந்தால் நம்மளுக்கு இங்கே சாப்பாடு, அன்னதான கூப்பன். பாபா சரியான கூட்டம். ஆமாம், நல்ல கூட்டம். 3 வேளையும் அன்னதானம் நடக்கும். சாப்பிட உட்காந்துட்டோம். பரத் சாப்பிட உட்காந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் வச்சுட்டு போயிருக்காங்க.
அரிசி சக்கரை பொங்கல்.
சொல்லு.
அரிசி சக்கரை பொங்கல்.
அரிசி சக்கரை பொங்கல்.
உங்களுக்கும் சேர்த்து தான் நாங்களும் சாப்பிடுவோம்.
சாப்பாடு போட்டுகிட்டே வராங்க. தண்ணி இருக்கு.
அது அவரு கிளாஸ்மா?
சாப்பாடு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாருக்கும். அம்மா இங்கே பாரு அம்மா. சத்தி சாப்பாடு போகிறாங்க. Thank you thank you. நான் ஓம் சாய்ராம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பிரசாதம் சாப்பிட்லாம். பாபாது வச்சுருக்காங்க. சப்பாத்தி சாப்பாடு சூப்பர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சாய்பாபா பிரசாதம். அம்மா அம்மா இப்போ பார்த்தீங்கன்னா அன்னதானம் நல்லபடியாக சாப்பிட்டோம்.
ஒரு ஆளுக்கு 10 ரூபாவா?
அன்னதானம் சூப்பராக இருந்தது,
சூப்பரா இருந்துச்சு.
வேறு லெவலு. பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் வந்து அரிசியில் செஞ்ச பொங்கல்.
அரிசியில செஞ்சிருக்காங்க, செம்மையா இருந்துச்சு.
அதுவும் அப்புறம் வந்து நம்ம அந்த இது பருப்பு டாலு சாப்பாடு, கீரை டாலு
பருப்பு டாலு, கீரை டாலு,
சுண்டைக்கால
சுண்டக்காய் குழம்பு.
சன்னா மசாலா டாலு, கீரை உருளைக்கிழங்கு போட்டு குழம்பு
கோயிலில் கொடுத்த சாப்பாடு மாதிரி இல்லை, விருந்துக்கு வந்து சாப்பிட்ட சாப்பாடு மாதிரி சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா போன வாட்டி பார்த்தீங்கன்னா பாபாவை பார்க்கறதுக்கு 4 மணி நேரம் ஆச்சு. இந்த வாட்டி 1.5 மணி நேரத்துலேயே பார்த்துட்டோம். அதேமாதிரி போன வாட்டி அன்னதானம் சாப்பிடும்போது 1.5 மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். இப்போ வந்ததுமே சாப்பிட்டோம்.
சாப்பிட்டோம். எல்லாம் பாபாவோட ஆசீர்வாதம் தான்.
உண்மையிலே பாபாவோட ஆசீர்வாதம் தான்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ரா.
மியூசியம் இது பார்த்தீங்கன்னா பாபா கோயில். என்ன மியூசியம் பா இது?
சார் ஒரு நிமிஷம்.
Historical weapon museum.
என்ன மியூசியம் இது?
Historical weapon museum.
மியூசியமா? ஆ, பார்த்தீங்கன்னா பழைய காலத்தில் யூஸ் பண்ண பழைய காலத்து ஆளுங்க இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் 350 வருஷத்துக்கு முன்னாடி வச்சிருந்த மியூசியம் வந்து ஃபுல்லாக ஆயுதம்லாம் வந்து உள்ளே இருக்குது. நம்ம அன்னதானம் சாப்பிட்றோம்ல ஸ்ரீடியில், அன்னதானம் சாப்பிட்றது மாடியிலே இருக்குது. பார்த்தீங்கன்னா உள்ளே இது அலௌடு இல்லை ஃபோனு. பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பராக இருந்தது. நிறைய ஆயுதம் அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க மெயினாக. அதில் வந்து நிறைய ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அதை ஒவ்வொரு ஆயுதத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க சூப்பராக. 10 ரூபா தான் ஒரு ஆளுக்கு டிக்கெட்டு. கண்டிப்பாக நீங்கள் ஸ்ரீடி சாய்பாபா கோயில் வந்தீங்கன்னா வந்து அன்னதானம் சாப்பிட்டு அது மாடியில் வந்து இங்கே பாருங்கள், அழகாக சூப்பராக இருந்ததில் நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
தெளிவுரை நல்லா இது பண்ணாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
எல்லாம் 350 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த மன்னர்கள் இருந்தது.
முன்னாடி மன்னர்கள், ராஜாக்கள் வச்சிருந்த ஆயுதம், ட்ரெஸ்ஸு, போட்டிருக்க ட்ரெஸ்ஸு, ஆயுதம் எல்லாமே சூப்பராக.
ஜக்கம்மாலாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் உண்மை. அவங்க சிவாஜி அவங்க வச்சிருந்த ஆயுதம் தான் இப்போ வரைக்கும் இருக்காங்க, இப்போ வரைக்கும் இருக்கு.
சத்ரபதி சிவாஜி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பார்க்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து சாப்பிட்டு வந்துட்டோம். அங்கேருந்து வந்து பார்த்தா கீழே பார்த்தீங்கன்னா அவங்க இருப்பாங்க என்ட்ரன்ஸ்லேயே. ஆமாம், அன்னபூரணி பாபாவோட லைவாக அவரோட தரிசனம் போயிட்டுருக்கு. பாபா சீரடி பாபா. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செல்லக்குட்டி இருக்கார், பைரவர். பழகிச்சு போடுறா.
என்ன ஒரு வீடியோ.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு எதிர்க்க பசங்க கண்ணாடி வாங்கணுன்னாங்க, வந்தோம். வாங்க பார்க்கலாம். கூலிங் கிளாஸ் நிறையா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பசங்க வேணும்னு கேட்டாங்க. நல்ல நல்ல டிசைன்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வாட்சும் இருக்குது, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வாட்ச்லாம் வேறு இருக்குது. ஓ சூப்பர் வாட்ச் பாருங்கள். பார்த்தீங்கன்னா கண்ணாடி வாங்கியாச்சு, வேறு லெவலில் இருக்குது. பாப்பா ஒன்று காட்டுப்பா. சூப்பர், மூணு காட்டுப்பா, வேறு லெவல். வாங்க வாங்க கோயிலுக்காக போகலாம். கோயிலுக்கு தாண்டவன் தான் ரூமு, கோயில் பக்கத்துலேயே தான் ரூமு. கோயிலை தாண்டி போகும்போது நிறைய கடைங்கள்லாம் இருக்கும், நிறைய பாபா சிலைலாம் இருக்கும், அதெல்லாம் வாங்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பாபா சாமி கும்பிட்டு அன்னதானம் போய் சாப்பிட்டு பசங்க கண்ணாடி வாங்கணும் நாங்கள் வாங்கிட்டு ஜூஸ்லாம் குடிச்சிட்டு வந்துட்டோம். இப்போ கோயில் தாண்டி தான் போகிறோம். இப்போ வீடியோவில் காமிச்சேன் பாபாவுக்கு பூஜை நடந்தது லைவாக. இப்போ திரும்ப காட்டுறேன் பாருங்க.
M. Sundarao, please come to gate number 3 exit.
பார்த்தீங்கன்னா அதுதான் ஷீரடி சாய்பாபா. இப்போ தான் ஃபுல்லாக பூஜை நடந்து முடிஞ்சுது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான தரிசனம். பாபாவை பார்த்ததும் சரி, சாப்பிட்டதும் சரி, அன்னதானத்தில் திரும்ப வந்து பாபாவோட தரிசனத்தை பெற்றுக்கிட்டோம். ரொம்ப அருமையாக இருந்தது. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நிறுந்தி நிதானமாக எல்லாருமே பார்த்துட்டு வந்தோம். சூப்பராக இருந்துச்சு.
அழகாக பொறுமையாக பார்த்தோம். ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
மீண்டும் ஒரு முறை என் மனைவி அம்முக்கு லவ் you சொல்லிக்கிறேன்.
உங்களுக்காக சேர்த்து தான் வேண்டியிருக்கோம்.
ஏன்னா பாபா நான்லாம் வந்து ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன். சின்னதுலேருந்து சீடிக்கெலாம் போவோமா அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி போன மாதமும் சரி, இன்றைக்கும் இந்த மாதமும் சரி, உடனே உடனே என்னை பார்க்க வச்சு எனக்கு வந்து இப்போ பாபா வந்து பக்கத்தில் வடபழனியில் இருக்க முருகர் கோயில் மாதிரி ஆயிடுச்சு. எங்கள் வீடு பக்கத்தில் வடபழனி பக்கத்தில் முருகர் கோயிலுக்கு போவோம் அடிக்கடி. முருகர் கோயில் பக்கத்தில் இருக்குல்ல, அந்த மாதிரி சீரடி பாபா கோயில் அந்த மாதிரி பக்கத்தில் இருக்க மாதிரி என் மனசில் இருக்குது. அந்த மாதிரி தான் இருந்துச்சு வந்ததுமே. போன வாட்டி வந்த மாதிரி இங்கே வந்து தங்கணும், ஸ்ட்ரெயிட்டாக போய் பார்த்தோம்.
பாபா
சூப்பராக சந்தோஷமாக இருந்தது. தேங்க்யூம்மா, லவ் யூமா.
thank you thank you. Baba பார்க்கணுன்ற அவ்வளோ கொடுப்பனேன். ஆனால் உண்மையிலே கிடச்சிருக்குது. மீண்டும் ஒரு வாட்டி வந்து பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது. அது எப்போ எப்போ அதுக்கு டைம் கொடுக்குறாரு தெரில.
திரும்ப வருவோம், திரும்ப வருவோம். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
எல்லாருக்காகவும் வேண்டியிருக்கோம்.
ஓம் சாய்ராம்.